ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு வழங்கும் கறவை மாடு வாங்குவதற்கான கடனுதவி திட்டம். அது 2 மாடு வாங்கிறதுக்கு 1,20,000 ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. இதை எப்படி பெற வேண்டும், யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்ற முழுமையான தகவலை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் இந்த திட்டத்தை பற்றி எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, Tamil Nadu backward class and economic development corporation limited, BC, MBC, DNC இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கறவை மாடு வளர்ப்பு திட்டத்தின் மூலமாக 1,20,000 ரூபாய் கடன் கொடுக்குறாங்க. இதை பற்றி கேட்கலான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட லோன் ஆப்ஷன் பற்றி கேட்கலான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்டதற்கு அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் தான் இது. டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர் அந்த ஆஃபீஸரோட நம்பர் இருக்குது. நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு நாங்கள் உடனே ஒரு ஃபோன் கால் பண்ணோம். ஃபோன் கால் பண்ணி அவங்க கேட்டதற்கு சொன்ன பதில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆவின் பால் உற்பத்தி நிறுவனம் சொல்லிட்டு இருக்கோம். ஆவின் பால் உற்பத்தி கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுறவு சங்கம். நீங்கள் உங்கள் பகுதியில் பால் ஊற்றுறீங்க, கூட்டுறவில் போயிட்டு பால் ஊற்றுறீங்கனாக்கா அவங்க வந்து ஆவின் பாலுக்கு நீங்கள் ஒரு குறைஞ்சது 1 or 2 years நீங்கள் உங்கள் பகுதியில் நீங்கள் பால் ஊற்றிட்டு இருக்கணும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலும் கூடுதலான கறவை மாடுகள் வாங்கணும் என்ன இருக்கிறவங்களுக்கு அந்த கூட்டுறவு சங்கமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரிந்துரை செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பரிந்துரை செய்பவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் 1,20,000 ரூபாய் 2 கறவை மாடு வாங்குவதற்கு கடன் கொடுக்குறோம். அது எது மூலமாகனா தமிழ்நாடு கூட்டுறவு பேங்க் மூலமாக கொடுக்குறோம். இதற்கான வட்டி எல்லாமே டீட்டெயில்டான ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜில். அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. அதை பற்றி கேட்டதற்கு அவரே ஒரு பேம்ப்ளேட் மாதிரி ஒன்று இருந்தது, அதை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணார். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழக லிமிடெட்லேருந்து கொடுத்துருக்காங்க. TABCEDECO என்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கறவை மாடு வாங்குவதற்கு கடன் திட்டம் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தி இணையம் ஆவின் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலமாக வழங்கப்படுகிறது. உங்கள் பகுதியில் பால் சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அது ஆவினுக்கு கவர்மெண்ட்டுக்கு பால் ஊற்றுற இடத்துல நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்கள் பயனாளிகள் தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்த பட்சமாக ஒரு பயனாளிகளுக்கு 2 கறவை மாடுகள் எருமை உட்பட வாங்க 1,20,000 ரூபாய், கறவை மாடு ஒன்றுக்கு 60,000 வழங்கப்படுகிறது. நீங்கள் 2 கறவை மாடுங்கன்னா 1,20,000 ஆகும். ஒரு கறவை மாடுக்கு 60,000 கொடுக்குறாங்க. திரும்ப செலுத்த வேண்டிய காலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 வருடம் கிட்ட கொடுத்துருக்காங்க. சூப்பரான திட்டம். ஆண்டு வட்டி பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டு கொடுக்கறது 7%, ஆனால் உங்களுக்கு 5% கொடுக்குறாங்க. 2% கவர்மெண்ட்டே கொடுத்தது. வெறும் 5% இன்ட்ரெஸ்ட்டில் ஃபஸ்ட் கிளாஸ் லோன் இது. இதுக்கு தகுதி வந்து படுத்து பார்த்தீங்கன்னாக்கா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் BC, MBC, DNC வகுப்பினர் சேர்ந்தவங்க மட்டும்தான்.
ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்குள் இருக்கணும். பால் கூட்டுறவு உற்பத்தியில் பால் சங்கத்தில் பால் ஊற்றி கொண்டு இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 3 வருடம் குறையாமல் ஊற்றணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 18 முதல் 40 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மாவட்ட கூட்டுறவு உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருத்தல் வேண்டும், கண்டிப்பாக இருக்கணும். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க மொழி பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தி இணையத்தில் ஆவின் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தி ஒன்றியம் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். உங்கள் கூட்டுறவு பேங்க், அதாவது கூட்டுறவு பால் சங்கத்தில் நீங்கள் கேட்டிங்கனாக்கா அவங்க ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தீங்கனாக்கா அவங்க ரெஃபர் பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. தேவைப்பட ஆவணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி சான்றிதழ், வருமானம் மற்றும் பிறப்பிடச் சான்றிதழ் கேட்டிருக்காங்க. இந்த 3 டாக்குமெண்ட்டு கம்பல்சரி வேணுன்றாங்க. இதுதான் அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன். கறவை மாடு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்க திட்டம் தான் இது. மேலும் தகவலுக்கு அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அதை கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் அப்ளை பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இந்த loan eligibility, loan application form எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல போயிட்டு உங்கள் பகுதியில் உள்ள பால் கூட்டுறவு சங்கத்தில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்க கோரிக்கை கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க அக்செப்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.